Hello guys, welcome to VarabM Voice Over. நாம பார்த்துட்டு இருக்க சீரீஸ் நானோ மிஷன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அகாடமி மெயின் ஹாலை காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கே நம்ம இன்ஸ்ட்ரக்டர் நம்ம ஹீரோவோட நலத்தை விசாரிக்கிறதுக்காக டாக்டர் கிட்ட போயிருக்காரு. என்ன சொல்கிறீங்க, 2 வாரமா? ஆமாம், 2 வாரம் ஆகும். அவன் இன்ஜுரி ரொம்ப பலமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக 2 வாரமாக தான் ஆகும். சார் அடுத்த எக்ஸாம் வருது சார், அவனுக்கு ரெண்டாவது எக்ஸாமினேஷன் ஏதாவது பண்ண முடியுமா சார்? அவனுக்கு அட்லீஸ்ட் இந்த இன்டர்னல் எனர்ஜினா என்னென்னு தெரிஞ்சால் கூட பரவாயில்ல. அந்த பையனுக்கு கொஞ்சம் கூட இன்டர்னல் எனர்ஜி இல்லை. அவனுக்கு எப்படி அவனோட கியூவை கண்ட்ரோல் பண்ணணும் கூட தெரியாது. அவர் இதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சியாக வர்றாரு. ஐயோ, அடுத்த எக்ஸாம் வந்து 3 வாரத்தில் இருக்கே, இவன் 2 வாரம் இங்கே இருந்துட்டானா மிச்சம் ஒரு வாரத்தில் என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே, இவன் ஒரு ஆளால் என் மொத்த குரூப்பு ஃபெயில் ஆகிடுமோ அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. சரி சார், பேசாமல் அந்த பையன்கிட்ட பேசி பார்க்கட்டுமா? இல்லை அவன் தூங்கிட்டு இருக்கான், பேசாமல் அவனை எழுப்பட்டுமா? இல்லை இல்லை வேணாம், நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு அவர் அது அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. நம்ம ஹீரோ கொஞ்சம் முறைச்சிட்டே தாங்க கிளம்புறாரு. ஏன்னா அவருக்கு கடுப்பு, நம்ம ஹீரோவால் அவர் குரூப் ஃபெயில் ஆகிடக்கூடாதுல்ல, அதனால கொஞ்சம் கடுப்பாக தான் கிளம்புறாரு. இந்த பையன் என்னமோ தாண்டி இருக்கலாம் அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாமை, இதோட அந்த பையனோட லக்கு முடியுது அப்படின்னு ஒரு நிமிஷம் அந்த கிளம்புறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நடுராத்திரி இருக்குங்க, வெடிய போகிற சமயம்னு வச்சுக்கோங்க. யாரோ ரொம்ப வேகமாக ஓடி வந்துட்டு இருக்காங்க நம்ம மெடிக்கல் வார்டு கிட்ட. ரொம்ப வேகமாக ஓடி வந்து உடச்சிக்கிட்டு உள்ளே வராங்க யாரோ ஒருத்தர். நம்ம ஹீரோவே பயந்துடுறான், யாரா உடச்சிட்டு உள்ளே வருது? வணக்கம் தம்பி, உன் மாஸ்டர் வந்துட்டேன்டா. மாஸ்டர் நீங்களா? ஐயோ சரக்கு வாட வர அடிக்குதே அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். என்ன மாஸ்டர் வணங்க மாட்டியா? வணக்கம் மாஸ்டர். சரி சரி, என்ன நேற்று கொடுத்த அசைன்மெண்ட் முடிச்சிட்டியா? ஹீரோ நினைக்கிறான், என்ன அசைன்மெண்ட்டு? டேய் நேற்று தான் ஒரு பேப்பர் கொடுத்தேனே, மனப்பாடம் பண்ணிட்டியா? அவனை மனப்பாடம் பண்ண சொன்னேடா, நேற்று தான் என்னை கொண்டு வந்தாங்க, உடம்புலாம் எனக்கு சரியில்லாமல் இருந்துச்சு. இவர் அந்த டைமில் கூட நான் மனப்பாடம் பண்ண எதிர்பார்க்குறாரு அப்படின்னு நினைக்கிறான். என்ன மனப்பாடம் பண்ணலையா அப்படின்ற மாதிரி மூஞ்சி ரியாக்ஷன் கொடுக்குறாரு. என்கிட்ட தான் நேரம் இருக்கே, அசால்ட்டு காமிப்பான் நம்ம ஹீரோ அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு, இல்லை சார் ஏதாவது மெமரி பண்ணிட்டேன். டேய் நான் விளையாட்டுக்கு தான்டா சொன்னேன், நேற்று தான்டா உடம்பு முடியாமல் படுத்திருந்தேன், விளையாட்டுக்கு தான் பேசினேன், உண்மையிலே மனப்பாடம் பண்ணிட்டியா அப்படின்னு இதெல்லாம் மனசில் அவர் நினைக்கிறாரு. சரிப்பா சரிப்பா, நல்லா ஒர்க் பண்ண, நல்லா ஒர்க் பண்ண, thank you sir அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். சரி சார், ஏன் இவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்கீங்க? ஏன் டயர்டாக இருக்கே என்ன? இல்லை சார். அப்போது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோ, என்னால் உனக்கு 2 வாரம் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஹீரோ ரொம்ப அதிர்ச்சியாக பார்க்குறான். ஏன்னா இப்போ நீ மெடிக்கல் வார்டில் இருக்க, இந்த மெடிக்கல் வார்டில் இருக்கும்போது என்னால் ஈஸியாக வந்து டச் இருக்கும், சொல்லிக் கொடுக்க முடியும். இந்த மெடிக்கல் வார்டை விட்டு வெளியே போயிட்டேன்னா உனக்கு ஹாஸ்டல் ரூம் தனியாக தருவானுங்க, அந்த இடத்துல ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்டாக இருப்பானுங்க, என்னால் உன் கூட கான்டாக்டே பண்ண முடியாது. சார் இப்போ தான் சார் எனக்கு புரியுது. சரி சரி, உனக்கு உடம்பு சரியில்லாம படுத்துட்ட, இப்போ தான் உனக்கு புரியுது எல்லாமே, கவலைப்படாத, பார்த்துக்கலாம். இந்த 2 வாரத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லித்தரேன். அது மட்டும் இல்லாமல் பகல் டைமில் நான் போய் டீமன் லார்டுக்கு ரிப்போர்ட் பண்ணணும், அதனால இந்த மாதிரி டைமில் இப்போ காலையில் டைமில் வந்தால் தான் செக்யூரிட்டி கம்மியாக இருக்கும், ஈஸியாக என்னால் மீட் பண்ணி உனக்கு சொல்லித்தர முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த அகாடமியில் டீச்சர்ஸ் வந்து இந்த மாதிரி ப்ரைவேட்டாக எந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் மார்ஷல் ஆர்ட்ஸ் சொல்லித்தரக்கூடாது. ஸோ ஹீரோவே யோசிக்கிறான், நமக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் இவர் சொல்லித்தராருல, சார் ரொம்ப நன்றி சார் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ மனசார பேசுகிறான். சரி சரி டைம் இல்லை, ஸ்டார்ட் பண்ணலாமா? என்னது இப்போவே வா? ஏய் நான் தான் சொன்னலடா டைம் இல்லைன்னு, இடியட் போய் உட்காடுறாங்க. சரி சார். திரும்பி உட்காரு அப்படின்னு அவர் கத்துறாரு அந்த இடத்துல. அட்லீஸ்ட் ஏதாவது சொல்லிட்டா திட்டலாம், ஏன் அவர் இப்படி கத்துறாரு அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். சரி நான் கொடுத்த டெக்னிக் ஞாபகம் இருக்குல்ல, இந்த டான்சிங் ஸ்ப்ரிங் டெக்னிக் கொடுத்த ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் ஹீரோட முதுகில் கை வைக்கிறாரு. சார் என்ன சார் பண்ணுறீங்க? இங்கே வேறு நான் கியூ உனக்குள்ளே ஃபோர்ஸ் பண்ண போகிறேன். என்னது எனக்குள்ளே ஃபோர்ஸ் பண்ண போகிறீங்களா அப்படின்னா, இங்கே வேறு இது ஆன்சஸ்டர் உருவாக்கின டெக்னிக்கு, நீ எதுவும் ஃபீல் பண்ண தேவையில்ல, உனக்கு பதிலாக எல்லாத்தையும் நானே பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. தம்பி பல்ல இறுக்கமாக கடிச்சிக்கணும், கத்திர கத்திரக்கூடாது டெக்னிக் ஆரம்பிச்சோடனே, புரியுதா? அவர் டெக்னிக் ஆரம்பிக்கிறாரு. ஹீரோவோட உடம்புக்குள்ள ஒரு எலக்ட்ரிக் ஷாக் பாஞ்சா மாதிரி ஹீரோ ஃபீல் பண்ணுறான். அவர் மொத்த கியூவும் அவர் மொத்த எனர்ஜி, இன்டர்னல் எனர்ஜி ஒரு ஹீரோவோட உடம்புக்குள்ள செலுத்துறாரு. அமைதியா இருடா. நம்ம நேனோ போய் சொல்கிறான், உங்கள் உடம்புக்குள்ள உங்கள் லைஃப் கேட் மெரிடியனுக்குள்ள ஒரு எனர்ஜி உள்ள நுழையிறத ஃபீல் பண்ணுறேன். அந்த எனர்ஜியை அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். அந்த எனர்ஜி உங்கள் உடம்புக்குள்ள இருக்கிற சக்ராஸ், உங்கள் எல்லா சக்ராஸ்க்குள்ளேயும் அந்த எனர்ஜி பாயுது. அதுவும் குறிப்பிட்ட மெரிடியனுக்குள்ள மட்டும் அந்த எனர்ஜி போகுது. அந்த எனர்ஜி என்னன்றதை நான் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோக்கு ரிப்போர்ட் சொல்லிட்டு இருக்கான். எனக்கு புரியுது, என்னோட மெரிடியன்ஸ் எல்லாத்தையுமே ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாரு என் மாஸ்டர் அவரோட இன்டர்னல் எனர்ஜி வச்சுட்டு. ஆனால் அது ரொம்ப வலிக்குதேடா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ நினைக்கிறான். மாஸ்டர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு அந்த இடத்துல. என்ன இவன் வந்து இன்டர்னல் பவரே இவன் உடம்புல ட்ரெயினே பண்ணல, பட் எப்படி இவன் உடம்பு இவ்வளோ சூப்பராக ஸ்ட்ரக்சர்டாக இருக்குது? எல்லாம் நம்ம நானும் பார்த்தவ தான். ஏன்னா ஒரு ஹியூமனுக்கு இந்த மாதிரி மார்ஷல் ஆர்ட் கற்றுக்கிறாங்கன்னா ஒரு 14 மெரிடியன்ஸ் இருக்கும். அதில் 8 ரொம்ப இம்பார்ட்டண்டான மெரிடியன் இல்லை சக்ராஸ்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல எனர்ஜி வந்து பாயும். நம்ம நானோ வந்து ரொம்ப சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க உடம்புல. எப்படின்னா இவர் கொடுக்குற எனர்ஜி எந்த விதமான தடையுமே இல்லாமல் எடுத்துக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால இவரே ரொம்ப ஆச்சரியமாக இருக்காரு. இந்த பையனோட உடம்பு ரொம்ப ட்ரெயின்டான உடம்பா இருக்குது. இவனுக்கு இதுக்கு முன்னாடி ட்ரைனிங்கே தேவையில்லை, இவனால் அசால்ட்டாக எல்லாத்தையும் பர்ஃபார்ம் பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு ஆச்சரியப்படுறாரு நம்ம ஹீரோட உடம்பை பார்த்து. ஒருவேளை இதை நம்ம டீமன் லார்டு தான் பண்ணியிருப்பாரோ? ஏன்னா டீமன் லார்டுக்கு நம்ம ஹீரோட அம்மா மேலே தான் ஒரு லவ்வோட கல்யாணம் பண்ணிட்டாரு. ஸோ எனக்கு தெரிஞ்ச அதிகமான லவ் வந்து நம்ம லேடி ஹவாக்கு தான் இருந்துச்சு. ஒருவேளை அவர் தான் பண்ணியிருப்பாரோ சீக்கிரட்டாக. சரி எப்படியோ இவனுடைய டேலண்ட்டை வச்சு பார்க்கும்போது ஒரே வாரத்தில் இவனோட லோவர் அப்டமனில் வந்து நம்ம எனர்ஜியை சர்க்குலேட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முரி manhua மார்ஷல் ஆர்ட்ஸ்லாம் கவனிச்சிங்கன்னா லோவர் சக்கரா இல்லை மூலாதாரான்னு சொல்லுவாங்க, ரூட் சக்கரான்னு கூட சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் லோவர் அப்டமன், உங்களோட வயிற்றுக்கு கீழ்ப்பகுதின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து ஒரு எனர்ஜி ஃபார்ம் பண்ணுவாங்க. அது லோவர் டான்டியன்னு சொல்லுவாங்க. உங்களோட செஸ்ட் பகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து மிடில் டான்டியன்னு சொல்லுவாங்க. உங்கள் தேர்ட் ஐ இருக்குல்ல, ரெண்டு கண்ணுக்கும் நடுவில், அதை வந்து அப்பர் டான்டியன்னு சொல்லுவாங்க. இது மோஸ்ட்டாக அந்த முறி கான்செப்ட்ஸில் வரும். இது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா உங்க கதை நல்லா புரியும் உங்களுக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த லோவர் டான்டியனில் வந்து உனக்கு எனர்ஜியை வந்து சீக்கிரமாக வர வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு ஒரு வாரத்தில் ப்ராக்டிஸ் பண்ணால். இப்போ நம்ம இந்த டார்மெட்டரி, இந்த ஸ்டூடெண்ட்லாம் தங்குவாங்களே ஹாஸ்டல், அதை காமிக்கிறாங்க.
அந்த இடத்துல தனித்தனி பில்டிங்கை பிரிச்சிருப்பாங்க போல ஒரு ஒரு குரூப்புக்கும். எவனும் ஒருத்தவன் மூஞ்சிலே குத்துறான், ரெண்டு பேரும் ஒருத்தன் கிக்கு விடுறான், மாற்றி மாற்றி ஃபைட் பண்ணிக்கிறானுங்க. அச்சச்சோ நம்ம யங் லார்டுக்கு என்னமோ ஆயிடுச்சு, யங் மாஸ்டர் அப்படின்ற மாதிரி எல்லாம் போறாங்க. யங் மாஸ்டர் எழுந்துறீங்க, யங் மாஸ்டர் என்ன மாஸ்டர் ஆச்சு உங்களுக்கு? டேய் இவன் நம்ம பாய்சன் செக்டை சேர்ந்த ஜாங்குங்க, இவன் அடிபட்டு கீழே இருக்கான். டேய் தம்பி இங்கே பாரு, நீ வெறும் பியூர் கிக் செட்டு சேர்ந்த ஒரு ஆள், அவ்வளோதான், ஓவரா சீனை போடாதீங்க. நீ அடித்த ஆள் யார் தெரியுமா? கீழே விழுந்திருக்கிற ஆள் யார் தெரியுமா? பாய்சன் செக்டை சேர்ந்த வாரிசு நம்ம ஜாங் சிஎம் அடிச்சிருக்கிற நீ எவ்வளோ பெரிய ஆள் மேலே கை வச்சிருக்கன்னு தெரியாமல் இருக்க. அவன் வாயில இருக்கிற ரத்தம் தொடச்சிட்டு இங்கே பாரு, டைட்டில் இங்கே மேட்ரே இல்லை, ஸ்ட்ரென்த்து தான் மேட்ரு. நான் இங்கே இருக்கிற எல்லாரோட நான் தான்டா ஸ்ட்ராங்கு, இங்கே நான் தான் லீடராக இருப்பேன் அப்படின்னு கெத்து காமிக்கிறான். இவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் நம்பர் 18. இவன் தான் பேக்கி. இவன் இந்த ஹை ரேங்கிங் செக்ட்லேருந்து ஒரு நிறைய பசங்க செலக்ட் ஆயிருக்காங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ஹை ரேங்கிங் செக்டில் தான் இந்த பையனும் இருக்கான். இவன் வந்து பியூர் கிக் செக்ட்ன்ற ஒரு ஹை ரேங்கிங் செக்ட்லேருந்து வந்த பையன் இவன். நம்ம ஹீரோவோட மாஸ்டர் மொத்த எனர்ஜி நம்ம ஹீரோ கிட்ட செலவு பண்ணிட்டு ரொம்ப வேர்த்து விறுவிறுக்க உட்காந்துருக்காரு. அவருக்கும் கஷ்டமாக இருக்க போல இருக்கு. என்னடா நான் உடம்புல செலுத்தின கியூ எந்தெந்த மெரிடியனில் போச்சுன்னு ஞாபகம் இருக்குல்ல உனக்கு? எஸ் மாஸ்டர், எல்லாமே ஞாபகம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சது இந்த 2 மணி நேரமும் உனக்கு ரொம்ப வலியோட இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் உனக்கு இன்டர்னல் எனர்ஜினா என்னன்னே தெரியாதுடா. ஸோ உனக்கு இதுதான் பெஸ்ட்டான மெத்தட் அப்படின்னு அவர் மாதிரி சொல்கிறாரு. நான் உனக்கு ஒரு வாரம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே உன்னோட அடி வயிறு கிட்ட உன்னோட இன்டர்னல் எனர்ஜி நீ ஃபார்ம் பண்ணணும். லோவர் டான்டியனில் இன்டர்னல் எனர்ஜியை ஃபார்ம் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு மாஸ்டரை பார்க்கும்போது ரொம்ப டயர்டாக இருக்காரு. அவரோட மொத்த பவரையும் என் மேலே செலுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாரு, இது கூட நான் செய்யலைன்னா எப்படி? கண்டிப்பாக மாஸ்டர் அப்படின்ற ஹீரோ ரொம்ப எப்படி சொல்றது கிராட்டிடியூட் செலுத்துறான் மனசார. சரி சரி எனக்கு புரியுது புரியுது, நீ இன்னைக்கு ட்ரைனிங் நல்லா பண்ணிட்ட, நீ போய் ரெஸ்ட் எடு, மறந்துடாத, ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இரு. உன் உடம்புல எப்படி எப்படிலாம் நான் என்னோட கியூவை செலுத்தினேன், எந்தெந்த இடத்துலலாம் உன் மெரிடியன் ஆக்டிவ் ஆச்சு, அந்த ஃப்ளோ பார்த்து ஞாபகம் வச்சுக்கோ, சரியா? சரி பார்த்துக்கோ. ஓகே மாஸ்டர், கவலைப்படாதீங்க மாஸ்டர், நான் கண்டிப்பாக ஒரே வாரத்தில் இன்டர்னல் எனர்ஜியை ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ பேசுகிறான். அந்த இடத்துல நம்ம ட்ரில்லை காமிக்கிறாங்க, ஹால் ட்ரில். நான் நினச்ச மாதிரியே தான் இருக்குது. யார் நம்ம பிரின்ஸிபல் நினைக்கிறாரு போல அந்த அளவுக்கு. ஏன்னா நிறைய குரூப்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டெபுட்டி லீனே நீங்கள் கூப்பிடலாமே, ஏன் பிரின்ஸிபல்னு சொல்கிறீங்கன்னு. இந்த இடத்துல மோஸ்ட்டாக ஒரு பிரின்ஸிபல் என்ன வேலை பண்ணுவார் அந்த சீரீஸில் அப்படி மோஸ்ட்டாக அதை தான் பண்ணிட்டு இருப்பாரு. நம்மளும் அப்படியே போயிடலாம். அவர் வந்து யோசிக்கிறாரு, நிறைய குரூப்ஸ் பிரிச்சிருந்தாங்க, அதில் ஒரு ஒருத்தரும் லீடரை சூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த டாம் காமிச்சிருப்பாங்க. அதில் யார் யார் லீடராக இருந்தாங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த 6 வாரிசுங்க இருக்காங்களே, அவங்க தான் மோஸ்ட்டாக குரூப்பில் வந்து லீடராக இருப்பாங்க. அதை பார்த்து அவர் பெருசாக ஆச்சரியப்படல, இதை நடக்கும்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா இந்த டாமில் வந்து ஃபஸ்ட்டு நைட்டு மட்டுமே எந்த ப்ரொஃபஸர் யாருமே கிட்ட இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளே அடிச்சுப்பாங்க. ஏன்னா ஒருத்தருக்கு பயம் இருக்குல்ல, ஐயோ நான் அடித்தேன்னா எங்கள் ப்ரொஃபஸர் பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பாங்க. அதனால யாருமே எங்கள் டீச்சர்ஸ் இருக்க மாட்டாங்க, நீங்களே அடிச்சுக்கோங்கடா, எவன் ஸ்ட்ராங்கான ஆளாக அவன் லீடர் ஆவாங்க அப்படின்ற மாதிரி விடுவாங்க ஆக்சுவலி. ஆனால் ஒரு ஆச்சரியப்படுறாரு ஒரு இடத்த மட்டும் பார்த்துட்டு, என்னடா இந்த குரூப் 12 மட்டும் லீடர் வேற ஆளாக இருக்கான், ஏன்னா நம்மளோட வாரிசான பாய்சன் செக்டை சேர்ந்தவன் தானே அந்த இடத்துல இருப்பான் அப்படின்னு இவர் எதிர்பார்த்தாரு. பார்த்தா இந்த பையன் இருக்கானே, இவன் நம்ம ஸ்டூடெண்ட் 18 தானே? ஓ, இவன் தான் லீடரா? எனக்கு தெரிஞ்சு நேற்று 2 பேருக்கும் செம்ம ஃபைட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் யோசிக்கிறார், ஏன்னா இந்த ஸ்டூடெண்ட் 18க்கும் தெரியும் அவங்க ஒரு வாரிசு இந்த மைனர் ப்ரீஸ்டுக்கு ஒரு போட்டி போடுறான்ட்டு. ஏன்னா இன்கேஸ் ஃபியூச்சரில் அவன் டீமன் லார்டானா இவனை போட்டு தள்ளுற மாட்டானா, அவர் பயம் இருக்க தானே செய்யும். அதையும் தாண்டி இவன் ஃபைட் பண்ணியிருக்கானா இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. சரி, ட்ரைனிங் ஆரம்பிக்கலாமா சார்? ஓகே, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா கேளுங்க. உங்களுக்கு அடுத்த 7 நாளைக்கு எப்படி தியரி நடத்துவோம் நாங்கள், என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி டாக்டிக்ஸில் யூஸ் பண்ணணும்னு சொல்லி தருவோம். லஞ்ச் டைமுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபார்மேஷன் ட்ரைனிங் பற்றி சொல்லி தருவோம். புரியுதா? புரிஞ்சது சார். டிமானிக் வே அப்படின்னு, அதான் டிமானிக் வழிக்காக அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் எப்பயும் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. சரி, எல்லாரும் ஹாலில் அசம்பிள் ஆகுங்க. குரூப் 1 வெளியே வா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாங் சம் இருக்கான்ல, நம்ம பாய்சன் செக்டர் சேர்ந்தவன், அவனை வந்து நம்ம முகேம் கலாய்க்கிறான். என்னடா இடியட்டு, போயும் போய் ஒரு பியூர் கிக் செட்டிகிட்ட போய் அசிங்கப்பட்டிருக்க, கூச்சமே இல்லைல்ல உனக்கு, நீ எல்லாம் பாய்சன் எல்லாம் வேஸ்ட்ரா பாய்சன் செக்டில், என்ன நினச்சிட்டு இருந்த, இந்த மாதிரி சின்ன சின்ன செக்ட்லாம் அவனை ஏறி மிதிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு முகேம் கலாய்ச்சிட்டு இருக்கான். இந்த என்னை இன்சல்ட் பண்ணிட்டல நீ, சந்தோஷப்பட்டுக்கோ, இந்த குரூப் லீடர் ஆகிட்டேன்ட்டு, இதுக்காக நான் உன்னை ஃபீல் பண்ண வைக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி நம்ம பாய்சன் செக்டை சேர்ந்து நம்ம ஜாங் நினைக்கிறான். சரி, இப்போ ஸ்டூடெண்டோட ஹாஸ்டலில் காமிக்கிறாங்க. ஸ்டூடெண்ட் நம்பர் 3 யார்? முகேம் தான். சொல்லுங்க ப்ரொஃபஸர். நீ இன்னைக்கு சூப்பராக கமெண்ட் பண்ணடா. Thank you professor. சரி, நான் ஸ்டூடெண்ட் நம்பர் 7 கேட்டிருந்தல, எனக்கு தெரிஞ்சவன் கிட்டத்தட்ட 2 வாரமாக அங்கே தங்கணும்னு நினைக்கிறேன் மெடிக்கல் வார்ட்லேயே. 2 வாரமா? ஆமாம், அப்படி தான் சொன்னார் டாக்டர். சரி விடு, அவன் இல்லாமல் நம்ம சமாளிச்சுக்கலாம், அவன் இல்லாமல் வேறு ஆள் இல்லாத மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஏதாவது ஐடியா பண்ணிக்கலாம் நம்ம. எனக்கு தெரிஞ்சு அவன் இன்டர்னல் எனர்ஜி இல்லைல்ல, அதனால தான் அவன் தங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். சரி, நான் நேரில் போய் அவனுக்கு பேசாமல் சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். சரி, ஃப்ரீ டைம் எல்லாரும் ஒழுங்காக யூஸ் பண்ணுங்க, மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கோங்கன்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்டர் சொல்லிட்டு அந்த கிளம்புறாரு. மற்ற பசங்க என்ன சொல்லுவாங்க, டிமானிக் வழி வாழ்க. முகேம் வந்து கடுப்பாய் கதவெல்லாம் உடைக்கிறான். ஏ அவன் முகேம் தானே, டேய் அவன்கிட்ட சண்டை போடாதடா, அப்புறம் நமக்கு ஃபேவர் பண்ண மாட்டான் ஃபியூச்சரில் அவன். இவன் கடுப்பாய் கத்திட்டு இருக்கான். 2 வீக்கா, 2 வீக் எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்? சரி சரி முகேம் டென்ஷன் ஆகாதீங்க, டாக்டர் சொன்னார்னா அது கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். பார்த்தீங்களா, இந்த மூஞ்ச நோட் பண்ணிக்கோங்க. இவன் பேர் ஜாஹயோன். டேய் என்ன அந்த அவன் கண்டிப்பாக ஏமாத்துறான்டா, எனக்கு தெரிஞ்சு ஹீரோ ஏமாத்துறான் கண்டிப்பாக இன்ஜுரி அப்படின்ற மாதிரி பேசுகிறான். அந்த மாதிரி ஒரு தாழ்ந்த பிறப்பு, அவன் புழு பூச்சி அவனால மெரிச்சு தூக்கி போட்டிருக்கணும், என் கையில் தப்பிச்சுக்கிட்டே இருக்கான்டா அவன் அப்படின்ற மாதிரி நம்ம முகேம் டென்ஷன் ஆகிறான். சரி சரி நீங்கள் கோவப்படாதீங்க எங்க மாஸ்டர், என்கிட்ட வேற ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு காது ஒரு ஐடியா சொல்கிறான். முகேம் சந்தோஷமாக சிரிக்கிறான். ஓஹோ இந்த ஐடியா நல்லா இருக்கே. 4 நாட்கள் கழித்து, என்னடா இது 5 நாள் கழித்து ஒரு பேஷண்ட் கூட வரல, எனக்கு போர் அடிக்குது தெரியுமா, பேசாம நான் தூங்க போகிறேன் அப்படின்னு தூங்கிட்டு இருக்காரு. அதோ திடீர்னு யாரோ உடைக்கிறாங்க. என்னாச்சு ப்ரொஃபஸர்? இங்கே ஒருத்தனுக்கு அடிபட்டிருக்கு. ஆஹா எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க, பெட்டில் போடுங்க. ஆஹா இன்னொரு பேஷண்ட் வந்துட்டான் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ப்ரொஃபஸர் அவனை ட்ரீட் பண்ணிட்டீங்களா? ஆ கவலைப்படாதீங்க, என்னன்னு பார்த்தா இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு முதுகுல கத்தி இறங்கியிருக்கு போல இருக்கு. ப்ரொஃபஸர் என்ன இவ்வளோ சீக்கிரம் சரி பண்ணிட்டீங்க, நீங்கள் ஹெட் டாக்டருடைய சிஷ்யன்றதை நிரூபிக்கிறீங்க. இல்லை இல்லை அவ்வளோ பெரிய மேட்டர்லாம் இல்லை, அவன் உடம்புல குத்துன கத்தி எடுக்காம இருந்தீங்களே, அதனால என்னால் ஈஸியாக க்யூர் பண்ண முடிஞ்சுச்சு. சரி எப்படி இருக்கான்? கவலைப்படாதீங்க, அவன் லக்கி தான், உடம்புல பெரிய மேஜரான டேமேஜ் எதுவும் இல்லை. அந்த ப்ரொஃபஸர் நினைக்கிறாரு, ஏன்னா நம்ம ஹீரோக்கு அப்புறம் இவனுக்கும் டேமேஜ் ஆயிடுச்சுல, ஸோ 2 பசங்க போயிட்டாங்கன்னா ஃபார்மேஷன் கற்றுக்க முடியாது, ஸோ இது ஃபெயில் ஆக வாய்ப்பு இருக்கு அவங்க குரூப், அதெல்லாம் பயப்படுறாங்க.
சார் நீங்கள் நர்வஸாக இருக்கீங்கன்னு தெரியும் சார், இது எப்படியாவது இவனுங்களை செகண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ண வச்சலாம்னு நினச்சேன் சார். இவனுங்கெல்லாம் அடிபட்டு அடிபட்டு மெடிக்கல் வார்டாக வந்துட்டு இருக்கானுங்க. கவலைப்படாதீங்க, இவனை சீக்கிரமாக வெளியே வந்துடுவான். நம்ம ஹீரோவை மட்டும் கணக்கில் விட்டுருங்க, ஏன்னா அவனுக்கு 2 வாரம் ஆகும். இவனை மட்டும் நீங்கள் சீக்கிரம் கூட்டு போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. நான் ஸ்டூடெண்ட் 23 எங்கள் உங்கள் கையில் விட்டுட்டு போகிறேன் சார். சார் நான் ட்ரைனிங் ஆரம்பித்த நேரமாக பார்த்து இப்படி தான் நடக்கணுமா சார்? அப்பாலஜி லெட்டர் எழுதி தரணும் போல மேனேஜ்மெண்ட்டுக்கு அப்படின்னு ஒரு டீச்சர் நினச்சிட்டு போயிட்டுருக்காரு. ஒரு நைட்டு நேரமாக என்னன்னு தெரியலங்க, விளக்கு நல்லா பிரகாசமாக எரிஞ்சிட்ருக்கு. பக்கத்தில் அந்த பெட்டில் அவன் எழுந்திரிச்சிட்டு இருக்கான். எழுந்திரிச்சு ஹீரோ கிட்ட வந்துட்டு இருக்கான். என்னங்க சைக்கோ படத்தில் வர மாதிரி வெப்பன்ஸில் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கான். அதில் ஒரு கத்தி எடுக்கிறான். இவனை நடக்க விடாமல் பண்ணுன்றதான் கொடுத்த ஆர்டர் போல இருக்கு. ஹீரோ கிட்ட வரான் அவன். வந்துட்டு இது நம்ம குரூப்போட நல்லதுக்காக தான்டா பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோட எங்க கால் நரம்பு அறுத்து விட போறாங்க, அவங்க நடக்க முடியாத மாதிரி பண்ண போறாங்க, என்ன வெறுக்காதடா அப்படின்னு சொல்லி கால் நரம்பு அறுத்து விட போறான். திடீர்னு ஒரு ஷாக்கு. வேற யாரு, நம்ம நானோ தான் எமர்ஜென்சி மோட் ஆக்டிவேட் பண்ணிட்டான் போல இருக்கு. ஷாக் அடிச்சு நான் மயக்கப்பட்டு விழுந்திருக்கான். ஹீரோ கண்ணு முழிச்சு பார்த்துட்டு எனக்கு தெரியும்டா, நான் நினச்ச மாதிரியே தான் நடந்திருக்கு. ஓப்பன் பண்ணா நம்மளோட மெடிக்கல் ஹாலை தான் காமிக்கிறாங்க. கண்ணு முழிக்கிறான் அவன். என்னாச்சு, நான் மயக்க போட்டுறான். ஐயோ என்னடா கை கால்லாம் கட்டியிருக்காங்க. டேய் யாரா கட்டினது? நான் தான்டா கட்டினேன் மொட்டை தலையா. டேய் நீ எப்படா என்ன பண்ணலாம் அந்த மாதிரி? ஏய் நீ மயக்க போட்ட, அதை உன்னை கட்டி பெட்டில் போட்டிருக்கேன் மொட்டை தலையா. ஆமா நான் எப்படி மயக்க போட்டேன்? அது மட்டும் இல்லாமல் இவன் அடிபட்டிருக்கான்னு சொன்னாங்க, என்ன ரொம்ப நார்மலாக இருக்கான் பார்க்கறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏன் என்ன மொட்டை தலைன்னு கூப்பிட்டு இருக்கான் அவன்? ஐயோ என் தலைமுடியெல்லாம் போச்சே, என் தலைமுடியெல்லாம் போச்சே. நீங்கள் கடைசியாக நீங்கள் எபிசோட் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், எனக்கு ரொம்ப லாங் ஹேராக இருந்திருக்கும். ஸோ ஜாலியாக முடிய ஆட்டி ஆட்டி விளையாடிட்டு இருந்திருப்பான். ஐயோ என் தலைமுடி போச்சே, தலைமுடி போச்சே, என் தலையில் ஒரு முடியும் இல்லையே, ஐயோ ஐயோ அழுது புலம்புறாங்க. நான் மொட்டை தலையாயிட்டனே, நான் மொட்டை தலையாயிட்டனே. ஹீரோ கன்னத்துல பலார்னு ஒன்று குத்து விட்றான். அமைதியாக இருறானா, அமைதியாக இருக்க மாட்டியா நீ அப்படின்னு ஹீரோ அடிக்கிறான். ஐயோ திரும்பி மயக்கப்பட்டு விட்டானா, மயக்கப்பட்டு திரும்பி எழுந்திருக்கிறான். சரி என்ன இப்போ ஓகேவா நீ? அவன் துடிக்கிறான், ஊ ஊ அப்படின்னு துடிக்கிறான் வாயில துணியோட. ஏய் திரும்பியும் அடங்கலன்னு வச்சுக்கோ, திரும்பியும் அறையுவேன் அப்படின்னு ஹீரோ சொன்னோடனே அமைதியாயிடுறான். டேய் இவனையாடா அம்பின்னீங்க, அந்நியன் மாதிரி இருக்கான்டா இவன் அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஹீரோ பார்க்க டெவில் மாதிரி இருக்கான் அந்த இடத்துல. தம்பி நான் எப்படி தம்பி இவ்வளோ நாளாக சர்வே பண்ணிட்டு தான் நினைக்கிறேன்? நான் வாரிசா இருக்கிறதுனால சின்ன வயசுலேருந்து என்னை எவ்வளோ தாட்டி பாய்சன் பண்ண ட்ரை பண்ணிருக்கேன் தெரியுமா? நிறைய தாட்டி பாய்சன் கொடுத்துருக்காங்க, நிறைய தாட்டி கொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் நான் தப்பிச்சனால தான் நான் உங்களோட நிற்கிறேன். இதெல்லாம் எனக்கு ஒரு ஜுஜுப்பி மேட்ரு. ஏய் என்ன நீ கத்தியில எடுத்துட்டு வந்திருக்க? இதே கத்தி வச்சு உன் கழுத்துக்கிட்ட கொண்டு வந்தேன்னு வச்சுக்கோயேன், காயமே என்னால் ஏற்படுத்த முடியும். இதை வச்சு என்னால் கொல்ல கூட முடியும்டா உன்னை. சரி சொல்லு, யார் உன்னை செய்ய சொன்னது? ஓ வாய் அடைச்சிருக்கா, சரி எடுத்து விட்றேன். இப்போ சொல்லு, நீ என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியல. என்ன இப்படிலாம் பண்ணால் என் வாயிலிருந்து இன்ஃபர்மேஷனை வாங்கிடலாம்னு நினைக்கிறியா? இங்கே பாரு, எனக்கு தெரியும் உன்னால் கொல்ல முடியாது, இங்கே இன்ஸ்ட்ரக்டர்லாம் இருக்காங்க, எனக்கு ரூல்ஸ் எல்லாமே தெரியும் தம்பி. என்ன நீ என்ன அடிப்பியா சண்டை போடுவியா பண்ணிட்டு போ, ஆனால் உன்னால் என்ன கொல்ல முடியாதுல்ல. இந்த அகாடமியில் ஒருத்தர் கொல்லணும்னா நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அஃபிஷியலாக வந்து சண்டை போடுறதுக்கு ஒத்துக்கிட்டு வரணும். ஏன்னா நீங்கள் அந்த ஸ்பாரிங்லாம் நடக்கும் ரெண்டு பேருக்கும் ஃபைட்டு. அந்த மாதிரி டைமில் ஆக்சிடென்ட்லாம் நீங்கள் கொண்டுட்டீங்கன்னா கூட பிரச்சனை கிடையாது. அகாடமி ரூல்ஸ் படி இந்த மாதிரி கொல்ல முடியாது. அதான் இவன் சொல்கிறான் அந்த இடத்துல. இங்கே நீ என்ன சத்தம் இங்கே கத்துனா இங்கே இருக்க வெளியில் அகாடமி இன்ஸ்ட்ரக்டர்ஸ் கூட வந்து காப்பாற்றிடுவாங்க. சரி இதெல்லாம் உங்ககிட்ட வேலைக்கு ஆகாது போல இருக்கே. ஆமாண்டா வேலைக்கு ஆகாது, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் பார்க்குறியா அப்படின்ற மாதிரி நம்ம ஹியோபாங் பேசுகிறான். சரி அப்போ ஓகே, ஒரு டார்ச்சர் பண்ணி எல்லா இன்ஃபர்மேஷனும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். வாயில கட்டுறாங்க, அவன் வாயில கட்டிட்டு பயப்படுறான். என்னடா டார்ச்சர் பண்ண போறேன்னு சொல்கிறான். சரி இரு நான் பொருளை எடுத்துகிட்டு வரேன். என் வீட்டில் இந்த மாதிரி பொருளே இல்லை தெரியுமா, சூப்பராக இருக்குங்க பொருள். என்ன அக்குபஞ்சர் நீடில் எடுக்கிறான், இதை வச்சு என்ன பண்ண போறான்? அவனுக்கு நடுங்குது அவனுக்கு. ஏங்க யோசிச்சு பாருங்க, கை காலெல்லாம் கட்டிட்டு கையை மடக்கி பின்னாடி திருப்பி எடுக்கிறான் கையை. இவனுக்கு மார்ஷல் ஆர்ட்டே தெரியாதுன்னாங்க, என்ன இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கான். சரி என்னோட விரலை வச்சு என்னடா பண்ண போற? நீங்கள் நிறைய பேர் கணிச்சிருப்பீங்க, இது லைட்டாக வலிக்க போகுது தம்பி அப்படின்னு சொல்லி இறக்குறாங்க அந்த இடத்துல ஊசியை விரல. அவன் துடிக்கிறான், துடிக்கிறான் அந்த இடத்துல. ஐயோ செம பெயினாக இருக்கு, நினச்சி பார்க்கவே முடியல என்னால். காலெல்லாம் தரையில் அடிக்குது, அந்த அளவுக்கு துடிச்சிட்டு இருக்கா. டே என்னை விட்டுறடா, டே என்னை விட்டுறடா அப்படின்னு அழுகுறான் அந்த இடத்துல. என்னடா டே இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறான் சொல்ல மாட்டியா நீ இன்னும்? சரி எனக்கு கோவம்லாம் இருந்துச்சு, இந்த கோவத்தை யார் நம்மளை தீக்கலான்னு பார்த்து நீ ஏன் வாலண்டியராக வந்து மாட்டியிருக்க. இப்படி தாங்க நம்ம ஹீரோட சைக்கோ நேச்சர் லைட்டாக எட்டி பார்க்க ஆரம்பிக்கும். ஃபியூச்சர் சாப்டர்ஸ்லாம் நீங்கள் பார்க்க போறீங்க. ஆ ஆ துடிச்சிட்டு இருக்கான் அந்த பையன். மயக்க போட்டுறான் திரும்பியும். நான் என்னடா இதுக்கே மயக்க போட்ட நீ, ரெண்டு தடவை மயக்க போட்ட தெரியுமா இதோட நீ. சரி இந்த கை முடிஞ்சுச்சு, வா ரைட் ஹேண்டுக்கு போவோம். இல்லை வேணாம் வேணாம் வேணாம். ஓ இப்போ நீ பேச ரெடியா? இது நீ முன்னாடியே பண்ணிருக்கலாம்டா. என்னடா இவன் நோயாளின்னு சொன்னீங்க, போட்டு வேற லெவலில் பண்ணிருக்கான் இவன். இதே மாதிரி இவனை டார்ச்சர் பண்ணுறதா நான் ஹேண்டிகேப் ஆகிடுவேன். இவன்கிட்ட உண்மையை சொல்லிடலாம், அப்புறம் கான்சிக்வன்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். ஹீரோ கிட்ட இவன் சொல்லலான்னு வரான், ஹீரோவே சொல்கிறான் அது முக்கியம் தானே. இது எப்படி உங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன ஆர்வமாக இருக்கியா? ஆமாம் சார், உங்களுக்கு எப்படி தெரியும்? இங்கே பேர் முகியம் பண்ண வேலையால் இங்கே இன்ஸ்ட்ரக்டர் வந்து என்கிட்ட தினமும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவர் தான் சொன்னார்ல முகியம் கிட்ட தினமும் நான் போய் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு. அப்போவே நம்ம என்ன பண்ணிருக்கேன், இன்ஸ்ட்ரக்டர் இந்த குரூப்பில் இப்போ யார் கரண்டான லீடர் இருக்காரு, குரூப்பில் இருக்க ஒரு ஒருத்தரோட பேர் எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லியிருக்காரு போல இருக்கு. ஆமா நீ தானே ஸ்டூடெண்ட் நம்பர் 23 ஹியோபாங்க அப்படின்னு கரெக்டாக ஹீரோவே சொல்கிறான். ஏய் இவனையாடா ஃபைட்டர் இல்லைன்னு நீங்க, இவனுக்கு ஸ்கில் இல்லைடா, ஃபைட் பண்ணுற ஸ்கில் இல்லை, இவன் மட்டும் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சான் இடத்தையே ரணகலமாக்கிடுவான். சரி இங்கே நடந்ததெல்லாம் இல்லை சார் இல்லை சார் நான் வெளியே சொல்லவே மாட்டேன் சார், என்னை மன்னிச்சிருங்க சார், நான் வெளியே சொல்ல மாட்டேன் சார் அப்படின்னு தலையில் முட்டுறான். ஹீரோ என்னவோ பண்ண போகிறான் இவனை. ரெண்டு விரல் எடுத்துகிட்டு வந்து தலையிலே குத்து குத்துறான். இது பேரலிசிஸ் பாயிண்ட்ல என்ன கரெக்டாக குத்திட்டான். இவனுக்கு இன்டர்னல் எனர்ஜி இல்லைன்னு தான் நான் நினச்சேன். அப்போ எல்லாரும் இது வரைக்கும் ஏமாத்திருக்கியாடா நீ அப்படின்னு மயக்கப்பட்டு விழுறான் ஹீரோவை பார்த்துட்டு. இப்போ ஹீரோக்கு இன்டர்னல் எனர்ஜி இருக்கிறத ஹியோபாங் கண்டுபிடிச்சிட்டான். இப்போ ஹியோபாங் போய் முகம் கிட்ட சொல்ல போறான்னா என்றதெல்லாம் அடுத்த சாப்டரில் பார்க்கலாம். இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணி என்னை கமெண்ட் பண்ணி ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நீங்கள் போடுற ஒரு ஒரு கமெண்ட்டும் ஒரு ஒரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷனோட இருக்குது. இந்த சேனலுக்கு புதுசாக தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you all. அடுத்த எபிசோடில் மீட் பண்ணலாம்.